கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று பொருளாதார முன்னேற்றத்திற்கும் குடும்ப அமைதிக்குமான நாளாக இருக்கும். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். இது எதிர்பாராத நிதி ஆதாயத்தை தரக்கூடும். இந்த வரவு சில நேரங்களில் கடன் அல்லது உதவியாக இருக்கலாம். இது குடும்ப நலனுக்கு பயனாக அமையும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு பெரியவர்களின் ஆலோசனை மிகவும் அவசியம். அனுபவம் வாய்ந்தவர்கள் வழங்கும் வழிகாட்டுதலால் எதிர்காலத்தில் பெரிய நன்மைகளை பெறலாம். எந்த முடிவையும் பதற்றமாக எடுக்காமல் நிதானமாக ஆலோசித்து செயல்படுவது நல்லது. மாலையில் குடும்பத்தினருடன் உறவினர்கள் வீட்டுக்குச் சென்று வருவீர்கள். இது உறவுகளை வலுப்படுத்தும் மகிழ்ச்சியான தருணங்களை வழங்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவதால் மனநிறைவு கூடும். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக உணர்வு அதிகரித்து மனதிற்கும் உடலுக்கும் அமைதி கிடைக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் ஆன்மீகம் மன அழுத்தத்தை குறைத்து எதிர்கால திட்டங்களை தெளிவாக வகுப்பதற்கு காரணமாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். எந்த பெரிய மாற்றங்களும் இருக்காது. ஆனால் நிலையான வருவாய் கிடைக்கும். வர்த்தக ஒப்பந்தங்களில் பெரிதாக லாபம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் முன்னெடுத்திருக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப உறவுகளில் நல்ல வளர்ச்சி காணப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செலவுகளில் கவனம் செலுத்தவும் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தேவையில்லாத செலவுகளை குறைத்தல் மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுதல் அவசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. தந்தையின் ஆலோசனையை கேட்டு செயல்பட்டால் நன்மை ஏற்படும். மொத்தமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று குடும்ப உறவுகளும் பொருளாதார முன்னேற்றமும் முக்கியமானது. தேவையான முடிவுகளை எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது.